அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அதிமுக-வில் இணைகிறார்கள், திமுகவில் இணைகிறார்கள் என்கிற செய்தி என்பது தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்களாக இணையதளத்தில் உலா வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தி குறித்த உண்மைத்தன்மையை அலசி ஆராய வேண்டும் என்பதற்காக யார் இந்த தகவலை போடுறாங்க, இப்போது யார் யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்கள், எந்த நேரத்தில் இணைந்தாங்க, எந்த தேதியில் இணைந்தாங்க, யாருடைய தலைமையில் இணைந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கக்குள்ள நமக்கு ஒரு பெரிய திடுக்கிடும் தகவல் தான் கிடைக்குது. என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில தற்போது ஒரு அசாதாரண சூழல் நிலவி கொண்டிருப்பது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு அதிகார பகிர்வு, அதிகார மாற்றத்திற்கான ஒரு அசாதாரண சூழல். இந்த சூழலை சில கயவர்கள் எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னா, இணையதளத்தில் ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணுறது. ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபேக் ஐடி வந்து ஓப்பன் பண்ணி ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி அதில் ஒரு தரப்பு என்ன பண்ணுதுன்னா மருத்துவர் ஐயா அவர்களுடைய புகைப்படத்தை வச்சுக்குது. இன்னொரு தரப்பு என்ன பண்ணுதுன்னா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய புகைப்படத்தை வச்சுக்குது. இன்னொரு தரப்பு என்ன பண்ணுதுன்னா மாவீரனுடைய புகைப்படத்தை வச்சுக்குது. ஒரு பக்கத்தில் ஐயாவுடைய ஆதரவாளர்கள் போல காட்டிக்கிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மீதான அதிருப்தியின் காரணமாக வேறொரு இயக்கத்தை தேர்ந்தெடுக்கிறோன்னு போடுறான். இன்னொரு பக்கம் என்ன பண்றான்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவாளர் என்பது போல ஐயாவின் மீது அதிருப்தியா இருக்குதுன்னு சொல்லிட்டு வேறொரு இயக்கத்துல பயணிப்பது போல போடுறான். இதையெல்லாம் தாண்டி மாவீரனுடைய புகைப்படத்தை வச்சுட்டு இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே அதிருப்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு எப்பயோ யாராரோ இணைஞ்ச போட்டோலாம் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு போடுறான். இதை ஃபேக்ட் செக் பண்ணக்குள்ள நம்ம கிடைத்திருக்கிறது என்னன்னா, ஏதோ ஒரு இடத்தில் ஒரு சிலர்கள் கட்சி மாறுறாங்க. அதுவும் பல்வேறு காரணங்களுக்காக. தேர்தல் வரப்போது சீட்டு கொடுப்பாங்க, ஒரு கவுன்சிலர் சீட்டு ஏதோ சம்திங் எக்ஸ் ஆர் ஒய் அவங்களுக்கு ஒரு தேவை இருப்பதனால் மாறி இருக்கிறாங்க. அதை இது கூட புனைத்து போடுறான். இதை பார்க்கக்கூடிய பலர்கள் என்ன பண்றாங்கன்னா அவனுங்க கட்டுரையுமே எழுதுறானுங்க, இவ்வாறாக இருக்கிறது, இப்படி போகிறது, மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு அவனுங்க ஒரு கட்டுரையே எழுதுறானுங்க. அந்த கட்டுரையை எழுதி அந்த கட்டுரையை நம்பகத்தன்மைப்படி அதை எழுதி உலாவரச் செய்து அதுக்கு கீழே இணைவது போன்று மாற்று கட்சியை நாடி செல்வது போன்ற ஒரு பதிவை போடுறான். இதை பார்க்கக்கூடிய சிலரும் என்ன பண்றாங்க, ஓ இப்படி எல்லாம் நடக்குதோ, இது உண்மையாக இருக்குமோ என்று கருதி அவர்களும் அதை பகிர்றாங்க. அதில் சில பதிவுகளையுமே பதிவு செய்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா இது எல்லாமே ஃபேக் ஐடி. இதெல்லாம் எப்போ வந்து கிரியேட் ஆயிருக்குதுன்னா ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் அந்த ஐடியா கிரியேட் ஆயிருக்குது. சில ஐடிலாம் லாக் பண்ணிடுறான் ப்ரொஃபைலை, உள்ளே போயிட்டு பார்க்கவே முடியல. அவனுங்களை வேற யாராவது மியூச்சுவல் ஃப்ரெண்ட் இருக்காங்களான்னு பார்த்தா அதுவுமே யாருமே கிடையாது. இதை எப்படி இந்த பிரச்சாரத்தை தொடங்கி இருக்குது சில கும்பல்னா, இந்த தருணத்தை பயன்படுத்தி இப்படியான ஒரு இணையதள பிரச்சனையை ஒரு புரட்சி மாதிரி நம்ம உருவாக்குறோம்னா பாமகவுடைய பலத்தை குறைக்கும் விதமாக பிற கட்சியை வந்து இவர்களை மாத்திடலாம், பிற கட்சிக்கு போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்தலான்ட்டு ஒரு இழி பிறவிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல் தான் இந்த செயல். உண்மையான தொண்டர்கள் ஐயா பக்கமும் நிற்கிறாங்க, அண்ணன் பக்கமும் நிற்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரை விட்டு யார்ட்டையும் போக மாட்டாங்க. உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது இருக்கக்கூடிய தொண்டர்கள் பிற கட்சியை நாடி செல்வதற்கு அறவே வாய்ப்பு கிடையாது. அப்படி போகவும் மாட்டாங்க. காரணம், இது குடும்ப பிரச்சனை போல தான். நம்ம வீட்டில் அப்பா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, பையன் இருக்கிறாங்கன்னா ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு இலகுவான பிரச்சனை தான். இந்த கட்சி என்பதே ஒரு குடும்பம் தான். கட்சி என்பதே ஒரு குடும்பம் தான். குடும்பத்துக்குள்ளே சில பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகிறது இயல்பு தான். ஆகையினால அதை காரணமாக வச்சு அவங்க அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்கன்ற இந்த பிரச்சாரம் இருக்குது இல்லையா, இது மிகப்பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்குது, மிகப்பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்குது. எனவே நம்முடைய உறவுகள் விழிப்போடு இருக்க வேண்டும். நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு உண்டு, தீர்வு இல்லாமலாம் கிடையாது. அந்த தீர்வு எல்லாவற்றிற்குமான தீர்வாக இருக்கும். ஏதோ அவ்வப்போது தோன்றி மறைகின்ற தீர்வெல்லாம் கிடையாது, நிரந்தர தீர்வாக இருக்கும். யாரும் கட்சியை விட்டுலாம் போகலை, ஏதோ ஒரு சில இடங்களில் சிலர் போகிறாங்க, அது சுய காரணங்கள் பல சொல்லப்படுகிறது. அதனை ஒரு ஒரு விளம்பரமாக எடுத்து அதை வைத்து ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடிய கயவர்களிடமிருந்து நாம் நம்மை தற்று தற்காத்து கொள்ள வேண்டிய அவசியமும் சூழலும் ஏற்பட்டிருக்குது. விரைவில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்க இருக்குது. இந்த முறை எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு கூட்டணி அமையும் என்று மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பகத்தன்மை செய்தி கிடைத்திருக்கிறது. நாம் பெரிதோர் இயக்கத்துக்கு போகின்ற கூட்டம் இல்லை என்பதை இந்த தருணத்திலே நிரூபித்து காட்டுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.